உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து. ஒரு வருஷத்திலே உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியுதா இல்லையா?
ஒரு மாற்றம் இல்லை, பல மாற்றங்கள்.
பல மாற்றங்கள் தெரியுது.
பெரிய மாற்றம்.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித்திரிந்த பறவைகளே. முதல் முதல் வந்த கெஸ்டும் லாஸ்டா போன கெஸ்டும் வந்து ரஜீவன் தான் அப்படின்னு சொல்லி
ஓ
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறது வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே.
வாழ்வென்றால் வந்திருந்த நிறைய பேருக்குள்ளேயும் என்ன தனியா அக்கா ஸ்பெஷலா கவனிச்சிருந்தா
காட்டில் வச்ச வீடியோ. அப்போ அதில் பார்த்ததுக்கு இப்போ நேரில் பார்த்ததுக்கு சரியா மெலிஞ்சு போட்டார். அப்போ என் அம்மா தான் சொல்லுங்க வடிவா கவனம் எடுக்க சொல்லி. ஆனால்
மழை பெய்யுது.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு
நான் உங்கள் சுபாஷ் ரஜீவன்.
நான் உங்கள் ரஜீவன்.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் என்றால் ரஜீவனுடைய வீட்டில் நிற்கிறோம்.
மீடியானர்ஸ்
அதாவது இன்றைய தினம்தான் நாங்கள் ரஜீவனை கூட்டிக்கிட்டு வந்து ரஜீவனுடைய அம்மாவிடம் கையளித்தினாங்க, ஒப்படைத்தினாங்க. ஏனென்றால் நாங்கள் வீட்டிலிருந்தே எங்களோட வீட்டிலிருந்தே வீடியோ ஆரம்பித்து அவர் ஆட்டோவில் ஏற்றி நிற்கிற இடமெல்லாம் காண்பித்து அப்படியே கொண்டு வந்து அவங்களோட அம்மான கையில் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு அப்போ கொஞ்ச நேரம் இருந்து நாங்கள் கேட்க சார் சொன்னால் தானும் என்றால் இப்போ போயிட்டே நீ ரஜீவனை எவ்வளோ நாள் கொஞ்ச நாள் ஆகும் பார்க்கறதுக்கு, அப்போ அவரோட கொஞ்சம் இருந்து கதைச்சிட்டு போகலாம், ஒரு ரெண்டு பாட்டை கேட்டு போகலாம் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ சரி, அப்போ வீடியோவை பதிவு பண்ணி போடுவோமே அப்படின்ட்டு வீடியோ பதிவு பண்ணுறோம். இப்போ நாங்கள் ரஜீவனோடு காலையிலேருந்து இங்கே வந்த வீடியோவை பார்க்குறோம். எங்கே பார்க்கணும் ரஜீவன்?
SSV vlog YouTube சேனல்ல
பார்த்தால் இப்போ எப்படி வந்து நாங்கள் பாடல் ஆடலோடு வந்து நாங்கள் மலைக்குள்ள நினைஞ்சு என்றெல்லாம் பார்க்கலாம்.
யார் யாரை சந்திச்ச நாங்கள்
சந்திச்சு நாங்கள் பிரேக் எடுத்தது எல்லாம் பாருங்க.
நிறைய பேரை சந்திச்சிருக்கோம். மிதிவடி எடுக்கிறாங்களே, கடை
ரஜீவன்
என்ன
சொந்தங்களுக்கு வாய் சொன்ன வெரைக்குள்ள வாய் சொன்னது.
என்ன மற்ற பாலப்பழம் விற்கிறார்கள்.
ஓ
இப்படி நிறைய பேரை சந்திச்சு நாங்கள் கிடைக்கிறேன். என்ன சரி, இப்போ நாங்கள் என்ன கதைக்க போகிறோம்? சாரோ கடை கேளுங்க, என்ன கதைக்கணும்?
என்ன கதைக்கு போகிறோம்
என்ன கேட்க ரஜீவன் தம்பி தான் சொல்லணும்.
அவ கேளாது.
அவதான்
பார்த்தீங்களா? இவ்வளோ நாளும் கிட்டத்தட்ட ஒரு 6 நாட்கள் புது வீட்டுக்காக போயிட்டு சாருவக்கா வீட்டில், சுவாசனா வீட்டில் நின்றுருந்தோம். அந்த வகையில் ஒரு ஸ்பெஷல் என்ன சாருவக்கா சொல்கிறேன்னா, முதல் முதல் வந்த கெஸ்ட்டும் லாஸ்ட்டாக போன கெஸ்ட்டும் வந்து ரஜீவன் தான் அப்படின்னு சொல்லி
ஓ கண்டிப்பா.
அப்போ நின்ற நாங்கள் அங்கே நின்ற நேரத்தில் நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்கள், மறக்க முடியாத சம்பவங்களை பற்றி சொல்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ இப்போ நாங்கள் எடுக்கிறோம்.
எடுக்கிறோம். அங்கே இருக்கிற என்ன சுவாரஸ்யமான விடயங்கள் மாத்திரமே, சில வருத்தமான விடயங்கள் அது வேண்டாம்.
ஓம் ஓம் வருத்தமான விடயங்கள் நடந்தா தானே சொல்றதுக்கு.
நடந்தா
ஓ
சரி, அப்போ நீங்கள் முதல்ல இருந்து ஆரம்பிங்கள்.
சரி சார் ஒருக்கா சொல்லுங்க.
போன நாள்லேருந்து என்ன சம்பவம் நடந்தது உங்களுக்கு? சர்வக்கா சொல்லுங்கள்.
என்ன சொல்றது?
நீங்கள் குடிபுகுதல் ஆரம்பிக்க வழிகிட்டு பிளான் பண்ணுறது என்னென்ன உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்தது?
ஓ, சுவாரஸ்யமான சம்பவம்.
துக்கமான சம்பவம் என்ன நடந்தது? யார்ட்டாச்சும் அடி வாங்கியிருக்கீங்களா?
இப்போ ரஜீவன் காணொலின்றதை ரஜீவன் சார்ந்து தான் சொல்லணும். அது ஒரு ஒரு
சொல்லுங்க பாப்போம்.
நேற்றைய தினம் தான் கடல்கிட்ட நல்ல அடி வேண்டின்றது நம்ம வந்து சரியான நோ.
கடல்கிட்ட கடல், அதான் கடல் அடி என்ன?
மற்றது ஓ கடல் அடி, கடல் அடின்றது கடுமையான அடியாக இருக்குது.
கட்டலடி.
ம்
அதை ஒன்று. மற்றது என்ன சொல்கிறோம், இப்போ தம்பியை நாங்கள் வந்து ஸ்டார்டில், அதாவது வந்து ஸ்டார்ட்டுன்னாங்க இப்போ எங்கள்ட குடியுதலுக்கு முதல் நாள் தானே ஒரு மாலை நேரத்தில் சந்தித்தது.
ம் இல்லை, அதுக்கு முதலே நான் இங்கே வந்து தம்பி கார்டு கொடுத்துட்டு போய்க்கல. தம்பியை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் மனசு ஃபீல் ஆகிட்டு நாள் ஆக உடைஞ்சி மெலிஞ்சு போயிருக்கா.
வந்து கதைச்சவர் அதை.
உடனே அம்மாட்ட சொன்னேன் நான், என்ன அம்மா ஆள் உடைஞ்சு வேணா கொஞ்ச நாள் காய்ச்சல் என்று சொன்னார்.
ஓ
இப்போ சரி பிரச்சனை இல்லை, நாங்கள் குடிபோதல் தானே அங்கே வரணுமெண்டு. குடிபோதலுக்கு முதல் நாளுக்கு முதல் நாள் அப்போ நான் ஃபோன் பண்ணி தம்பியோட காய்ச்சிருந்தேன்.
ஓ
அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வாங்கோ, ஒரு மாற்றம் பெறும், மாற்றம் பெறத்தானே வேணும்.
ஆம் ஆம்
பெரிய மாற்றங்கள்
அப்போ பிரச்சனை உங்களோட லைஃப் மாறும். அதுக்கு அடுத்ததாக அப்புறம் நாங்களும் வேறு வேறு ஊர்களுக்கு போய்க்கல போகல. முதலாவது நீங்கள் இந்த குடிபோதலுக்கு வாங்க. இப்போ அவர் வர்றது எனக்கு லாபமோ பிரயோசனமோ என்று இல்லை, அவருக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். அவர் வந்தால் இன்னும் நிறைய பேர் இப்போ என்னென்னு சொல்ல, இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறபடியால் அவங்களோட புலங்குறது குறைவு. இப்போ அங்கால வெளியில் வட்டைக்கு வந்தால் தான் புழங்க முடியும்.
ஓம்
இப்போ 4 பேரோட இப்போ வந்தால் எத்தனையோ பேரோட புழங்கி இருக்கிறார் என்ன
ஆம்
சொல்ல இருக்கிறார் அவர்
ஓமா இல்லையா?
ஆமாம்.
நிறைய.
எத்தனையோ பேர் இனி நேரம் இப்போ எங்களை மாதிரி இன்னும் அவருக்கு உறவுகள் வந்து பார்ப்பினும் இங்கே. அப்போ நான் அதெல்லாம் முழு மனத்தோட சந்தோஷத்தோடு தான் அதை அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்தேன். அப்போ இடையிலே அவர் கேட்டவர், அண்ணா என்ன பிரச்சனை இல்லையோண்டு.
ம்
அப்போ நான் சொன்னேன், இல்லை உங்களோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் அப்படி என்று. இனியம்மா இந்த இன்னும் வேற ஒரு ஆட்கள் வந்து சார் ரஜீவனை பார்ப்பினும். அப்போ அதே மாதிரி அவர் முதல் நாளே வந்துட்டார்.
ம்
வந்து எங்களை அங்கே ஒரு ஆசிரமமாக இருக்கார் அவர். மற்றது மாதிரி சின்ன ஆட்கள் உங்களுக்கு ஹெல்ப்பாக தானே இருந்தது,
ஆமாம், எல்லாருமே உதவிதான் செய்தவை.
ஓ தம்பிக்கு நிறைய தம்பி மேல இருந்தது.
ஆம்
எல்லாரும் உதவியாக இருந்தது.
சரி ஒரு ஐயாவே தம்பிக்காக கூடவே இருந்தது.
ஆமாம்.
நாங்கள்
அடுத்தது எல்லாரும் போய் லாஸ்ட்டாக வலிக்கிட்டது ராஜீவன் தான்.
ஆம்.
அதான்
ஆனால் நேற்று வர வேண்டிய, நேற்று வந்தால் இந்த லாஸ்ட் இல்லை, இன்னொரு ஆள் டீம் இருந்தபடியால் இல்லை.
ஆ
ஆனால் இன்றைக்கு லாஸ்ட்டாக வலிக்கிட்டு இருக்கார். உண்மையாக சந்தோஷம். அவர் வந்து எங்களோட குடிபூதலில் கலந்து கொண்டதும் நின்றதும் எனக்கு சந்தோஷம். இப்போ சார்வ சொல்ல சொல்லி நான் தான் சொல்கிறேன் போல இருக்கேன்னு.
அப்போ எனக்கு சந்தோஷம் இல்லையா?
ம்
இல்லை என்ன சொல்கிறேன், இப்போ வந்து ரஜீவனை பொறுத்தளவில் வந்து நாங்கள் அந்த என்ன சொல்கிறது பிளைண்ட் அண்ட் அந்த ஒரு பகுதிக்கு இல்லாமல் இல்லை அது வந்து ஒரு பொதுவான இடங்கள்ல பழக்கம் இல்லாத இடங்கள்ல வந்து இன்னொரு ஆட்கள் சொல்லி நம்ம வந்து பார்த்துட்டு இந்த தம்பியா தனியாக நிற்கிற யாரோட வந்தது என்றதான் வந்த கண்ணாண்டி கேள்வி. ஆனால் ஒரு சில பேர் நான் அந்த வந்த அந்த கனப்பொழுது அதுக்கு பிறகு ஒரு பின்னேற நேரம் அளவில் எல்லாம் நான் தம்பியோட கூட பயணித்த தம்பி மேர்களுக்கே ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. எத்தனையோ பேரை தாங்களும் இப்படியான நபர்களை சந்திச்சிருப்போம். அதுலேயும் வந்து இது விசேஷமாக இருக்குது. மற்றது வந்து யாருக்கும் எந்த விதமான ஒரு இடையூறு இல்லாமல் ஒரு நாள் பழையனாக்கான் தன்னுடைய இதில் வந்து சுமூகமான முறையில் இப்போ எங்களை கொண்டு எந்த விதமான ஒரு கஷ்டம் இப்போ கூடவே வந்தவருக்கு அம்மான்றவர் வராட்டாலும் அதே நேரம் வந்து இருக்கிறவர்களையும் எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் அந்த தம்பி சொல்லினா தானும் வந்து அவர் சொன்னார் தம்பியின் கருத்து எங்கண்ட வீட்டை வந்ததுலேருந்து வெள்ளை பிரம்பு தான் பாவிக்கல என்னென்னு சொன்னால் தனக்கும் அது தேவைப்படையிலேண்டு. அதே நேரம் வந்து நாங்களும் சொல்ல வேண்டிய கருத்து உண்மையாக தம்பி வந்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு சங்கடம் எல்லாத்துக்குமே அவர் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதே வந்து ஒவ்வொன்றையும் நாங்கள் தம்பியின் விருப்பத்தை கேட்டு கேட்டு தான் தம்பி நான் இப்போ புது வீட்டாக போக போகிறேன், என்ன மாதிரி இப்போ நீங்கள் வர போறீங்கன்னு சொன்னால் அவராக சொல்லுவார் வருவோம்னு சொல்லி. சிலர் சொல்வார் இல்லையாக்கா நான் படுத்திருக்க போறேன்னு சொன்னால் ஒவ்வொன்றும் தம்பியின் விருப்பத்துக்குமே கேட்டு கேட்டு தான். நேற்றைய தினமும் நாங்கள் கடற்கரையே போனது. உடனடியாக தம்பியை கேட்டோம். கேட்க தம்பி சொன்னார் கடற்கரைக்கு தான் வரையில அதுக்கு ஒரு சில காரணங்களும் சொல்லியிருந்தார். அப்போ எல்லாமே விருப்பம். மற்ற வந்து உண்மையா இந்த தம்பி வந்ததுலேருந்து எத்தனையோ உறவுகள் எல்லாம் நேர நேரம் வந்து சந்திச்சு கதைச்சு அதெல்லாம் எங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுத்தது. தம்பிக்கு நல்ல ஒரு ஆறுதலாக இருந்தது.
ம்.
மென்மேலுமே நான் தம்பியை ஒரு தெரியப்படுத்தக்கூடிய தருணங்களா எல்லாமே நல்ல முறையில் தம்பிக்கு ஆக மொத்தத்தில் என்ன சொல்கிற சந்தோஷம் வரும்போதும் இப்போ அனுவக்கா எல்லாம் சந்திச்சு தான் வந்தால் இப்போ நாங்கள் சொன்னோமோ எல்லாரும் நாங்கள் வந்து இப்போ ஒரு கிழமை ஆச்சு இது கொண்டு போயிட்டோம். இருந்தாலும் வந்து சில பயணங்கள் அவரோட நான் தொடர்ச்சியாக இருக்குமென்று சொல்லிட்டு எல்லாமே சந்தோஷம்தான்.
ம்.
சந்தோஷம்தான். என்ன சக்காயிட்டு மழை பெய்கிறபடியால் ரஜீவன் சொல்லுங்க, நீங்க என்ன மாதிரி?
ம். உண்மையில நிறைய பேரை வீடியோவில் பார்த்தது வேலையெல்லாம் சந்திக்க மாட்டோமான்னு சொல்லி ஒரு ஏக்கம் இருந்தது.
ம்.
குறிப்பாக சொல்லணுமெண்டா பிரவீதன் அண்ணா, சுமன் அண்ணா, அடுத்தது வந்து அனு அக்கா, வசந்த் அண்ணா, எல்லாரும், எல்லாத்துக்கும் மேலே கிருஷ்ணா அண்ணா, மேலே கிருஷ்ணா அண்ணாவோட எல்லாம் நான் கதைச்ச நேரம் கேட்டிருந்தார்.
அதான் பார்க்குறேன்.
முதல் முதல்ல அவர் சாரு அக்கா சொல்ல கேட்ட கேள்வி என்னண்டு வந்தவர் எங்கே நிற்க போகிறார், ஓ அதான் கேட்டிருந்தார்.
ஓ
என்னன்னு சொன்னால் நான் வந்த நேரம் என்ற பாதுகாப்பு சம்பந்தமாக யோசிச்சிருப்பார். அடுத்தது வந்து எங்கே நிற்க போறேன்ன்ற அந்த ஒரு பாதுகாப்பு. ஸோ அப்படி அந்த நல்ல நெருக்கமாக தங்களோட வேலை எழுதுகள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு அன்போட பழகி கொண்டு ஒரு skviewல கூட ஒரு வீடியோ செய்திருந்தோம். sk vlogல எங்களோட ஒரு வீடியோ உண்டு, அது முக்கியமான வீடியோ உண்டு, நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அப்போ எல்லாத்துலேயுமே வந்து அனுகா கூட விரைவுள்ள கவலைப்பட்டிருந்தா, எங்களோட வீடியோ ஒன்று செய்யணும்னு ஆசைப்பட்டிருந்தாங்களா, ஆனால் வேலையால் வீட்டு வேலை நடக்கிறதால செய்ய இல்லாமல் போயிட்டுது அப்படின்னு சொல்லி. மற்றது வந்து சுபாஷ் அண்ணா அந்த ஆட்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ சுபாஷ் அண்ணா அந்த உறவுகள் என்று வந்திருந்த நேரம் கூட இப்போ இவைகளோட நான் ஃபோனில் கதைச்சிருக்கிறேன். அப்போ அதால் கொஞ்சம் அம்மா எல்லாம் சாப்பாடெல்லாம் தீர்த்தி நல்ல நெருக்கமாக இருந்தா. ஆனால் சுபாஷ் அண்ணா அந்த உறவுகளோட வந்து நான் கதைச்சதே இல்லை. ஆனால் அவைய கூட என்னோட பழகினது குறைவு. ஆனால் அப்படி இருந்தாலும் வந்து கண்ட உடனே குறிப்பாக வந்து பேர் ஞாபகத்தில் வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு பழகிருக்கணும் என்னோட.
சரவணா, அடுத்தது வந்து ஸ்ரீசாக்கா, ஸ்பெஷலி அந்த சியானான்ற ஒரு தங்கச்சி ஒரு ஆள்,
அதுவும் வந்து சுபாஷின் கடைசி தங்கச்சி தான்.
அவ தங்கச்சின்னு சொல்லியிருந்தவ. அவ வந்து நான் ரோட்டில் நடந்து வரைக்குள்ள ஒரு வெயில் அடிச்சு கொண்டிருந்தது. நான் அதை யோசிக்காம வந்துட்டேன். உடனே இதில் நில்லுங்க அண்ணாங்கன்னு சொல்லி போட்டு போய் ஓடி போய் பாட்டாவை எடுத்து கொண்டு வந்து எனக்கு போட்டு விட்டு அப்படி நல்ல நெருக்கமாக இருந்து.
ஓ ரஜீவன் வாரம் வெயிட் வெயிட். என்ன பிரச்சனை என்றால் நாங்கள் அந்த போனுக்கு மைக்கும் கொள்வாதபடியால் தகரத்தில் மழை சத்தம் பாருங்க, மழை பெய்யுது எப்படி என்று.
நல்ல
மழையும் பெய்கிறபடியால் சத்தம் கேட்காது.
ஓகே ஓகே.
மழை கொஞ்சம் நின்றாப்புல கதைக்குமா என்ன என்ன சத்தம் கேட்காட்டி எங்க நாங்கள் பார்க்குறாங்களுக்கு ஒரு இடையூறாக இருக்கு.
ம்
நீங்கள் சொல்லுங்க சத்தத்தோடு.
ம்
நாங்கள் இந்த சத்தம் இதை முடிய எடுப்போம், திருப்பி கதைப்போமா?
ஓகே.
ஓகே. மழை பெய்யுது ரஜீவன். பிளேண்டி வந்திருக்கு. மழை நேரம் பிளேண்டி நல்லா இருக்கு. இது பாலப்பழம் போட்டு எல்லாம் வாழைப்பழம். ரைட் ரஜீவன் பிளேண்டி வருது இல்லை? ஓகே. இப்போ மழை என்னபடியாக நாங்கள் உரையாடுறதை நிப்பாட்டிட்டு பிளேண்டி குடிக்கிறோம். மழைக்கு நல்லா இருக்கும். இப்போ அம்மா பிளேண்டி தந்துருக்குறாங்க.
ம்
என்ன ராஜீவன் குடிச்சு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குண்டு.
அம்மா அந்த பிரியாணி நல்லா இருக்கு. நீங்க தான் குடிச்சு பார்த்து சொல்லணும்.
ஆ
நீங்க தான் குடிச்சு பார்த்து சுவையை சொல்லணும்.
ஆ
ம்.
ம் பிளேண்டின் சுவை என்னென்றால் தண்ணியில தான் இருக்கேன்.
வாவ்.
நாங்கள் எந்த ஊர் தண்ணியோ
Wow, very nice.
என்ன தண்ணியில தான் அந்த பிளேண்டின் சுவை. அதுக்கு பிறகு அதில் போடுற சாயம். இது உங்களோட தண்ணி கொஞ்சம் பிரச்சனை தண்ணியாக இருக்குது. ஏன்னா அதில் கொஞ்சம் சுவை வித்தியாசமே இருக்குது. ம் சுவை கொஞ்சம் வித்தியாசம். தண்ணி பிரச்சனை. தண்ணி எங்கே ஆள்ற நீங்கள்? பொதுக்கிணத்துல நெஞ்சாலும் சாப்பிட்டோமாகும். இடி மின்னுது. இடி தாங்கி பூட்டிக்கணும் அந்த இதுக்குள்ள இல்லையோ? இடி விழுந்தது அப்பாச்சு. மரங்கள் நிற்கிற வழியா பிரச்சனை இல்லை தானே. மழை பெரிய மழை தான் அடிச்சு நிற்குது பாருங்க. அதோட இடியும் மின்னி கொண்டு இருக்குது.
ரைட்,
சுவாசன் அந்த உறவுகளும் வந்து சிறப்பாகவே என்ன கவனிச்சதே வந்து யாரோ ஒரு தம்பி அந்த மாதிரி இல்லாம எல்லாருமே வந்து குடும்ப உறவுகளாவே ஏற்றுக்கொண்டதால மிகவும் சந்தோஷமான ஒரு பயணமா அந்த பயணமும் இருந்தது, அந்த நிகழ்வும் இருந்தது.
சந்தோஷமான பயணம்.
உண்மையில எல்லாமே நல்லா தான் நடந்தது. இந்த மழை பெய்யறதால கடைசி முடிவு தான் கொஞ்சம் சலனப்படுத்துது.
ஓ, நாங்கள் மழை முடிய கதைக்கெல்லாம் அப்படின்னு முடிவு தான். மழை நிற்கிற மாதிரி இல்லை. பாருங்கள் எப்படி பெஞ்சு கொண்டிருக்கண்டு. இது இரவு 6 மணி அப்படித்தான் நிற்கும் போல இருக்குது. அதால தான் நாங்கள் ஒரு முடிவு எடுத்து நாங்கள் அதிரடி முடிவு சத்தமாக கதைப்போம் என்ன.
ஓம் ஓம் ஓம்.
அப்போ ரஜீவன் நீங்கள் எல்லாரையும் சொல்லிட்டீங்க. அடுத்து இன்னொரு பாடல் பாடி விட போறீங்களோ?
ரைட். அப்ப நான் அந்த அங்க நின்று திரும்பி வந்ததுக்கு அமைய அந்த விஷயங்களை கவலைப்படுத்துற விஷயங்களை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாடல் ஒன்றை பாடுறேன் இன்றைக்கு. பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித்திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம் நாம் பறந்து செல்கின்றோம். பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித்திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம் நாம் பறந்து செல்கின்றோம். குரங்குகள் போலே மரங்களின் மேலே தாவி திரிந்தோமே, குயில்களைப் போலே இரவும் பகலும் பாடி பறந்தோமே. வரவில்லாமல் செலவுகள் செய்து மகிழ்ந்திருந்தோமே, வாழ்க்கையில் துன்பம் அறிந்திடாமல் வாழ்ந்து வந்தோமே, நாமே வாழ்ந்து வந்தோமே. பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித்திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம். இந்த நாளை வந்த நாளை எங்கு காண்போமோ, இந்த நாளை வந்த நாளை எங்கு காண்போமோ, இந்த அழகை எந்த விழியில் கொண்டு செல்வோமே, இந்த அழகை எந்த விழியில் கொண்டு செல்வோமோ. அந்த நாளை சென்ற நாளை மகிழ்ந்து கொள்வோமோ, இல்லம் கண்ட பள்ளி கொண்டு மகிழ்ந்திருப்போமோ, நாமும் மகிழ்ந்திருப்போமோ.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித்திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம், நாம் பறந்து செல்கின்றோம். நன்றி.
நன்றி நன்றி நன்றி. இந்த மழை நேரத்தில் எங்களுக்காக ஒரு பாடலை பாடிய ரஜீவன் தம்பிக்கு <laughs> சரியா பலிக்கட்டுமா?
ஓம் சந்தோஷம்.
என்ன ரஜீவன், வேற யாருக்கு சொல்ல விரும்புறீங்களா? மிஸ் பண்றீங்களா யாராச்சும்?
அப்ப நிறைய சந்தோஷம். எல்லாரையுமே நான் நிறைய மிஸ் பண்றேன்.
ஆ
மேல வந்து சுபாக்கா, அனுசியா அக்கா, அனு அக்கா, குண்டு தோசை அண்ணா, எல்லாருமே நல்ல நெருக்கமா இருந்த சின்ன சின்ன பிள்ளைகள்ல பாத்தீங்கன்னா சுக்கு, ஜீவா, சுவந்து, சுமன் சொல்லி எல்லாரையும் ஞாபகம் வச்சிருக்கிற அளவுக்கு அவ்வளவு மனசுல இடம் பிடிச்ச ஒரு ஆட்கள். சில நேரம் தனியாக இருந்து யோசிச்சா கண்கலங்கும் உண்மையிலேயே.
அப்படி யோசிக்க கூடாது.
உண்மையில அப்படி ஒரு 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 நெருக்கமான அன்பு. அது மட்டும் இல்லாம வந்தாக்கள் என்று பார்க்கக்குள்ள ஸ்பெஷலி சொல்ல வேணும் அந்த தீவன்
ஓ
பாஸ்டர், அந்த சிஸ்டர் எல்லாற்ற அன்பும் உண்மையில நெருக்கமான அன்பு. நன்றி எல்லாருக்குமே, நன்றி எல்லாத்துக்குமே நன்றி. தொடர்ச்சியா பயணிப்போம். இன்னும் இன்னும் அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கும் வர வேணும் என்ற ஒரு விருப்பம் இருக்குது.
கண்டிப்பா.
சந்திப்போம். நன்றி எல்லாருக்கும்.
சரி, ஓகே, நன்றி ரஜீவன்.
ம்.
நாங்கள் வலிக்கிற போறோம், சரிதானே?
ஓகே.
சந்தோஷம். என்ன சார் நீங்க சொல்ல போறீங்களா?
நான் அம்மாவுக்கு தான் சொல்ல வேணும்.
அம்மாவுக்கு இப்போ போய் சொல்லுங்க, கிட்ட அம்மா இருக்கிற அம்மா.
இல்லை, இது நானா சொல்றேன், எங்கள்ட அம்மா சொல்லிவிட்டதை சொல்றேன். ஏன்னு சொன்னா ரஜீவன் வந்து ரெண்டாம் நாள் மதிய சாப்பாடு வந்து எங்கள்ட அம்மா தான் ஆளு குழச்சி குழச்சி எல்லாம் தீட்டி விட்டாரு.
ஆ
அப்போ அம்மா சொன்னா பாருங்க என்ன வடிவா தாண்டி ஆள் சாப்பிடுது ஆளோட மகன். அம்மாக்களும் வீடியோக்கள் பார்க்குறவ தானே ஸ்டார்ட்ல வச்ச வீடியோ. அப்போ அதில் பார்த்ததுக்கு இப்போ நேரில் பார்த்ததுக்கு சரியா மெலிஞ்சு போட்டார். அப்போ என் அம்மா தான் சொல்லுங்க வடிவா கவனம் எடுக்க சொல்லி. ஆனால் உண்மைக்குமே வந்து அம்மா நல்ல பாசம் சொல்லி இந்த ஒரு கிழமையா நித்திரை இல்லையண்டு. ஏன்னா நாங்கள் முந்தைய ரஜீவன் இங்கே அம்மாவோட வந்திருந்த ஆளை சந்திக்கும் போது கலகலண்டு குடுகுடண்டு சிரிச்சு சிரிச்சிருப்பா. இப்போ தம்பி வந்து ஒரு கிழமையா எல்லா நாடையும் ஒரு முகத்தில் வாட்டம் இருக்குது. ஆனால் மறுபடியும் அந்த சிரிப்பு வந்துட்டுது. சும்மா இல்லை தானே நான் தம்பி உங்களோட பிள்ளையாவது மூணு நாள் இப்படி மிஸ் பண்ணியிருந்தாண்டேக்க சூரியனை கண்ட தாமரை வருதா
அவரே கண்ட சூரியன் இதென்ன மலைக்குள்ள மாறிட்டா கதைக்கிறாங்க.
இல்லை. அப்படி மேலே அம்மாவுக்கு வந்து
அம்மாவே சிரிக்கிறா. என்ன சாருவாக்கா நீங்கள் இப்படி செய்றீங்கள்?
ரஜீவனை கண்டோன்னே அம்மா அந்த முகத்தில் ஏற்பட்ட ஒரு சிரிப்பை நீங்க பார்க்க மாட்டீங்க, அப்படி இருந்துட்டு.
சூரியனை கண்ட வெண்டாமரை போல என்ன
ஆகவே இப்போ நாங்கள் அடுத்த தடவை வந்து தம்பியை சந்திக்கும் போது நல்ல ஒரு இப்போ உடல்நிலையில என்ன நல்ல மாற்றங்களும் வாழ்விலையும் வந்து நிறைய மாற்றங்களோட தான் சந்திப்போம் வந்து கண்டிப்பாக.
வாழ்விலும் மாற்றம்.
இதில் பாருங்க நான் சொல்கிறேன் எங்கேருந்து கண்டிப்பாக வந்து அவருடைய உடல்நிலை மட்டுமில்லைன்னு சொன்னால் ரஜீவன் உடல்நிலைக்கு பொறுப்பு முழுக்க முழுக்க அம்மா. ஆகவே அவங்க அதை பார்த்து கொள்ளுவாங்க. இனி வரும் காலங்களில் அவருடைய வாழ்வில் வந்து பல மாற்றங்கள், சில மாற்றங்களில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு தம்பி வந்து மென்மேலும் நல்லா இருக்கும். எல்லாத்த மனசுலேயும் வந்து நல்லா இடம் பிடிச்சிருக்கிறார். உண்மைக்குமே அது எல்லாத்துக்குமே காரணம் ஒரு அம்மா தான். என்ன சொன்னால் அம்மாவை அவரோட 25 வருஷ காலமாக எப்படி ஒரு நீங்கள் பயணிச்சு விளையாண்டாண்டைக்கு அவர் வந்து உலகம் அறியப்படாத ஒரு ஆளாக தான் இருந்திருப்பார். அப்போ எல்லாத்துக்கும் ஸ்பெஷலி வந்து உங்களுக்கு நன்றி சொல்லணும். சந்தோஷம் அம்மா. அவர் எங்களோட 6 7 நாள் பயணிச்சிருந்தாலும் வந்து நல்ல ஒரு சுமூகமான பயணமாக தான் இருந்தது. எங்களுக்கு எந்த விதமான ஒரு இடையூறுமே இல்லை. எல்லாரையும் போல நல்ல வடிவாக சகஜமாக பழகி நல்ல சந்தோஷமான நாளாக தான் இருந்துச்சு. எங்களுக்கே தெரியும் ஒரு அம்மா அந்த மேனேஜர் நீங்கள் இவ்வளோ நாள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லி. அப்போ ஆகவே இன்றைய தரம் நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். கவலைப்படாங்க, இனி வரும் காலங்களில் வரும்போது நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் போயிட்டு வர போகிறோம். ஏன்னா மழை வேறு வந்து
சரிதானே அம்மா, போயிட்டு விட்டா சந்தோஷம்.
ஆமாம்.
என்னம்மா?
நிற்கும் பொழுது போட்ட வீடியோ கண்டுக்கும் என்னில நேசிக்கிற நிறைய பேர் நிறைய விதமாக கமெண்ட் எழுதியிருந்தீங்கள். அதே மாதிரி மாற்றுத்திறனாளியை கூப்பிட்டு நல்லா கவனிக்கிறீங்கன்னு சொல்லி சாருவாக்காக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருந்தீங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே மிகச்சிறப்பான கவனிப்பு, தனி ரூம் தனி கட்டில் என்று சொல்லி மிகச்சிறந்த கவனிப்பு. எனக்கு அங்கே வந்திருந்த நிறைய பேருக்குள்ளேயும் என்ன தனியாக அக்கா ஸ்பெஷலாக கவனிச்சிருந்தா. மேலே அண்ணா வந்து வேலை பிஸியாக இருந்தாலும் கவனிப்பு பக்கத்தை அக்கா பார்க்க அண்ணா வந்து எப்பெல்லாம் வீட்டுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்குமோ அப்பெல்லாம் வந்து ஒரு கமுதியில் தட்டி போட்டு ரஜீவன் இருங்கோ வேலையில் நிற்கிறேன் கதைப்பன் என்று சொல்லி வரைக்குள்ள கூட ஃபோனுக்கு கவர் எல்லாம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ நிறைய சந்தோஷம். சொல்ல வார்த்தை இல்லை, கதைச்சா அக்காக்களை பற்றி காய்ச்சி கொண்டே இருக்கலாம். ஸோ மிக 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 நன்றி. உண்மையில சொல்கிறேன், சரியான கவலையாக தான் இருக்குது.
என்ன நாங்கள் போகிறதோ?
அது கவலைப்பட தேவையில்லை.
ஒரு நல்ல நல்ல நெருக்கமான உறவுகள்.
அனுவாக்கா சொல்லிட்டு அடுத்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறேன் தங்கச்சி சொல்லுவேன்.
sk அண்ணாவெல்லாம் வீடியோவில் பார்த்தா ஏதோ முராலான ஆள் மாதிரி, ஒரு கொஞ்சம் ஹார்ட்டான ஆள் மாதிரி தெரியும். ஆனால் அவர் அந்த என்ன வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்காக எவ்வளவு சாஃப்டாக இறங்கி வந்திருக்கிறார், எவ்வளவு கவலைப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லி. ஸோ எல்லார்ட்ட உண்மையான மனசும் அறியக்கூடிய மாதிரி இருந்தது. கடவுளுக்கு மிகப்பெரிய நன்றி. இது மூலமாக நிறைய தொடர்புகளும் கிடைச்சிருக்குது, நிறைய உறவுகளும் கிடைச்சிருக்குது. எல்லாத்துக்குமே நன்றி, மிகப்பெரிய நன்றி.
ம் ம்
உங்களோட மனசு எப்படி என்று சொல்கிற விதமாக தான் வீட்டுக்கு வரக்குள்ள உங்களை மழை வாழ்த்தி வரவேற்றிருக்குதுன்னு நினைக்கிறேன்.
வாவ், ரஜீவன் பாவு சொல்லிட்டு
சரி சரி சரி, ஓகே. பாபு சொல்லிட்டாவா? அடுத்தது வேற என்ன சொல்லுவா?
இவன் ரஜீவன் மடிக்கிற சொல்லுவார் வாவுன்னு.
சரி, சந்தோஷம். ராஜீவ் இந்த வேலையை பாருங்க. இதுதான் இந்த ரீலோட் போடுறது. 488 ரூபா போட்டால் 7 நாளைக்கு அன்லிமிட்டட் என்ன ஃப்ரீ அப்படின்னு ரீலோட் தான் போடுறவர்.
ஓம்
இது அடிச்சிருக்க இங்கே வந்தெல்லாம் போடுவேணுமா ரீலோட்.
ஓம் ஓம்.
சரி, ஓகே
நான் அங்கே இருக்கும் பொழுதும் நிறைய பேர் கோல் எடுத்து போட்டிருந்தாரு.
அங்கேயும் போட்டுருவோம். சரியா, அப்போ என்ன போயிட்டு வரட்டுமா?
ஓ சந்தோஷம்.
ஓகே சார், வாங்க போ.
ஓ போயிட்டு வருவோம்.
சரி, நாங்கள் ஓகே, இப்போ நாங்கள் வந்ததே ரஜீவனை கூட்டின்னு வந்து இப்போ அம்மாண்ட கையில் ஒப்படைக்கத்தான். அதை விட நாங்கள் வேறு ஒரு ஆளையும் அனுப்ப இல்லாது. நான் நினைச்சேன் தம்பி ஒரு ஆளை கால் பண்ணி இவரை அனுப்பி விடுவோம்ட்டு, அதுவும் எங்களுக்கு விருப்பம் இல்லை. அவரை நேரடியாக நாங்களே கொண்டு வந்து விடணுமென்று தான் கொண்டு வந்து விட்டுட்டு அவரோட கொஞ்சம் கதைச்சிட்டு போகிறோம். ஓகே ராஜீவன், போயிட்டு வரோம். இந்த
அது மட்டும் இல்லாமல் இங்கே இருந்து ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லணும். இங்கே இருந்து நான் அங்கே வாரதுக்கு ஒரு அண்ணா வந்து உதவி செய்திருந்தார். அவர் தன்னுடைய பேரெல்லாம் குறிப்பிட வேணாம்னு சொல்லியிருந்தார். ஆனால் இங்கே இருந்து பைக்கில் ஏற்றி கொண்டு வந்து இந்த இடத்துல இருந்து பைக்கில் ஏற்றி கொண்டு வந்து அப்படியே பருத்தித்துறையில் அண்ணாக்கள் அந்த கையில் கொடுத்துட்டு தான் போயிருந்தார். வீடியோவுக்கு வேற விருப்பம் இல்லைன்னு சொன்னதால் எடுக்க இல்லை, கையில் தான் கொடுத்துட்டு போயிருந்தார். ஸோ அவருக்கும் இந்த இடத்துல நான் நன்றியை சொல்லிக்கொள்கிறேன்.
நன்றியை சொல்லிக்கொள்கிறேன், நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். அடுத்தது இப்போ நீங்கள் இந்த ரஜீவனை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எங்களுடைய நோக்கம் இப்போ நாங்கள் சந்திக்கிற ஒவ்வொருவரும் அவர்களுக்கு ஏதாச்சும் அவங்களுடைய தேவை நிறைவேற்றப்பட வேணும், அதோட அவங்க இருந்த வாழ்க்கை மாற்றப்பட வேணும், அவங்க இருக்கிற லைஃப் மாறணும். அப்படி என்று தான் நாங்கள் ஒவ்வொருவரும் புலங்கிறது, சந்திக்கிறது. அதே மாதிரி ரஜீவன் ஆரம்ப எவ்வளோ நாளாச்சு சந்திச்சோம் நம்ம?
முதல் முதல் சந்திச்சு இப்போ ஒரு வருஷமாக போகுது.
ஒரு வருஷம் ஆக போகுது.
18ஆம் தேதி வந்தான்.
ஒரு வருஷத்துலேயே உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியுதா இல்லையா?
ஒரு மாற்றம் இல்லை, பல மாற்றங்கள்.
பல மாற்றங்கள் தெரியுது.
ஓ பெரிய மாற்றம்.
அதை மாதிரி இன்னும் மாற்றங்கள் வரும். சரியா? நம்பிக்கையோட இருங்கள். அதுக்காண்டி ஒரு பாட்டு பாடட்டா?
அங்க நீங்க பாடுங்க, என்ன
சரி, பாடுங்க பாடுங்க
ஒவ்வொரு
தம்பி பாடு.
பாடுங்க.
பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே இரவானால் பகல் ஒன்று வந்துடுமே,
சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் இரவானால் பகலொன்று வந்துடுமே, நம்பிக்கை என்பது வேண்டும்
வேண்டும் நம் வாழ்வில் லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில், மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ கடும் பனியோ நீ மோதிவிடு.
சிறப்பா இருக்கு. ஒரு நாளில் மனமே ஓ மனமே மலையோ அது பனியோ மோதிவிடு.
அப்படியான அந்த பாட்டு நான் முதல்ல பாடி பண்ணேன். அது அந்த வரிகள் மறந்துட்டு நான் நிறையெல்லாம் பாடுறதில்லை. அப்படி நீங்கள் நம்பிக்கையோட இருங்கோ, உங்களுடைய வாழ்க்கை மாற்றம் அடையும். சரிதானே?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதான் எனக்கும் விருப்பம். அது ரஜீவன் மாத்திரம் இல்லை, இப்போ வேறு நான் யார் யாரை சந்திக்கிறேனோ, இப்போ நிறைய பேரை சந்திச்சா நிறைய பேர் சொல்லியிருக்கணும் அவங்களோட வாழ்க்கை மாறி இருக்குன்னு. எங்களுடைய நோக்கம் அதுதான். அவங்களோட எல்லாம் மாறணும், அவங்க தாங்கள் நல்லா இருக்கணும், அவங்க சொந்த காலில் நிற்கணுமென்றதான் விரும்பி இதெல்லாம் செய்கிறோம். ஓகே ஓகே ராஜீவன், இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோமா?
சரி, வீடியோ முடித்துக் கொள்வோம். வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
Okay, bye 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 bye, done.
பாய்.
சரியா? உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போக கூடாது.
கடும் சந்தோஷம்தான்.
மழை இன்றைக்கு தான் காணாத மழையை கண்டிருக்கிறோம்.
அப்ப மலையில கூட இது என்ஜாய் பண்ணுங்க.
பாய். ஓகே பாய் சாரு, பாய் காட்டி விடுங்க. Okay bye.